இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
புதுச்சேரி மாநிலம் மாஹே பிராந்தியத்தில் வசிப்பவர் ஸ்ரீஜித். இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. இவர் அங்குள்ள ஸ்போர்ட்ஸ் கிளப் சந்திப்பில் சொந்தமாக கெஸ்ட் ஹவுஸ் வைத்து நடத்தி வருகிறார். அங்கு நேபாளத்தை சேர்ந்த சாஜன் பட்டாராய் என்பவர் தங்கி வேலை செய்து வந்தார். இவரை கடந்த மாதம் செல்போனில் மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு தன்னிடம் ஒரு சிறந்த ஆஃபர் இருப்பதாக கூறிய அவர், தாங்கள் ஒத்துழைத்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். அதாவது தான் ஒரு குழந்தை பேறு வைத்தியசாலை நடத்தி வருவதாகவும் அங்கு வரும் பெண்களுடன் பாலியல் ரீதியான தொடர்பு கொண்டு கர்ப்பமாக்கினால் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு அட்வான்ஸாக ரெண்டு லட்சம் தரப்படும் என கூறவே மர்ம நபர் கேட்டதற்கு இணங்க தன்னுடைய அடையாள அட்டை, ஆதார் கார்டு, வங்கி கணக்கு எண் உள்ளிட்டவற்றை சாஜன் பட்டாராய் அனுப்பி வைத்தார். அவருக்கு அந்த மர்ம நபரிடமிருந்து செல்போனில் ஒரு குறுந்தகவல் வந்துள்ளது. அதில் இவர் ஒரு பெண்ணுடன் பாலியல் ரீதியாக தொடர்பு கொள்வதற்காக அஞ்சு லட்சம் மற்றும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆகியவற்றை ஷாஜான் பட்டாராய் வங்கி கணக்கில் செலுத்தியதற்கான ஆவணங்களை அதில் அனுப்பியிருந்தார். இந்த பணங்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்தல் மற்றும் பதிவு கட்டணம் மட்டும் கட்டினால் போதும் என அந்த நபர் கூறியுள்ளார். தன்னுடைய வங்கி கணக்கில் பணம் வந்துள்ளதா என சாஜன் பட்டாராய் ஆய்வு செய்து பார்க்காமல் அந்த மர்ம நபர் அனுப்பிய கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை செலுத்திவிட்டார். அதன் பிறகு சாஜன் பட்டாராயால் அந்த நபரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. அந்த மர்ம நபர் தன்னுடைய செல்போன் இணைப்பை முற்றிலும் துண்டித்து விட்டார். அதன் பின்னர் தன்னுடைய வங்கி கணக்கை ஆய்வு செய்து பார்த்தபோது அந்த மர்ம நபர் கூறியது போல எந்த ஒரு தொகையும் தன்னுடைய கணக்கில் வராததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். அது குறித்த புகாரின் பேரில் மாகிய போலீசார் மோசடி பிரிவின் கீழ் வழக்கு பதிந்து சாஜனை ஏமாற்றிய பலே ஆசாமியை தேடி வருகிறார்களாம். பெண்களுடன் பாலியல் ரீதியான தொடர்பு கொண்டு கர்ப்பமாக்கினால் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்ப வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.